Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். ஸோ கிரிக்கெட் நடந்தாலும் நடக்கலைனாலும் அது நடக்க போறதுக்கு முன்னாடியே பல்வேறு விஷயங்கள் பேசுறது வழக்கமாக தான் இருந்துட்டு இருக்கும். இப்போ ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இருந்து Virat Kohli இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக doctor V V Giri, former state cricketer, நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். நம்ம கிரிக்கெட்ல வந்து பாலிடிக்ஸை பீட் பண்ணிடுச்சு கிரிக்கெட். இந்த மாதிரி துணுக்கு நியூஸ் வந்து எக்கச்சக்கமாக அதிகமாயிடுச்சு.
ஓகே
மேட்ச் நடக்குதோ இல்லையா, நீங்க சொல்ற மாதிரி அதை சுத்தி நியூஸ் வந்து ரொம்ப இதுவாக இருக்கு. And that is more interesting than the match.
okay sir. So first match news என்ன அப்படின்னு ஆடியன்ஸ்க்காக சொல்றோம்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்த IPL முடிஞ்சதுக்கு அப்புறம் யூஎஸ்ஏ அண்ட் வெஸ்ட் இண்டீஸ்ல நடக்க இருக்கு. ஸோ அதுக்கான டீம்லாம் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் ஆனால் ஒரு ரூமர் என்ன வருதுன்னா, அங்க வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல ஸ்லோ பிச் இருக்கும், அதுல Virat Kohli ஃபிட் ஆக மாட்டாரு, அதனால அவரை வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு BCCI ஒரு தகவல் இருக்கதாகவும், அதை அஜித் அகர்கர்ட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க, நீங்க Virat Kohli கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னதாகவும் ஒரு இது பயங்கரமா போயிட்டு இருக்கு காலையில இருந்து. அதுதான் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இது வந்து ரூமர் போயின்னு இருக்கு. பட் இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாது.
ஓகே.
கரெக்டாக நான் சொல்றது? இப்போ எப்படி எப்படின்னாக்க, இதை நான் எதிர்பார்த்தேன்.
ஆமாம். ஓகே.
நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்க, ஃபர்ஸ்ட் வந்து Kohli யும் rohit sharmaவும் டி டுவெண்ட்டிலே ஸ்குவாட்லேயே இல்லை.
ஆமாம்.
ஏன்னா இந்தியாவோட இன்டென்ஷன் என்னன்னாக்க, ஹர்திக் பாண்டியா கேப்டன்சியில் யங் டீம் விளையாட போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்புறம் திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் இன்க்ளூட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு Rohit ஐ கேப்டனாக போட்டாங்க.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் லேட்டர் டெவலப்மெண்ட். ஓகே. ஆனால் BCCI வந்து ஒரு சடனாக வந்து they change their attitude.
Okay.
அதுக்கு காரணம் வந்து இந்த Ishan Kishan and Shreyas Iyer.
Okay okay.
இவங்க ரெண்டு பேரும் பண்ண கூத்துன்னே சொல்லலாம்.
Okay.
அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை வந்து BCCI வந்து சாதாரணமாக எடுத்துக்கல.
ஓகே.
அதை வந்து ரொம்ப BCCI ஹர்ட் ஆயிட்டாங்க அதில். அதாவது BCCI வந்து டேக்கன் ஃபார் ரைடுன்ற மாதிரி ஊரெல்லாம் பேச்சு வந்து, இவ்வளோ பெரிய பாடி, இவ்வளோ பெரிய world best cricket body and successful nation, cricket nation, அதில் இருக்கிற கண்ட்ரோலிங் பாடி வந்து இந்த மாதிரி இப்போ பிளேயர்ஸ் வந்து ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க ரொம்ப சூடாயிட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரையும் வந்து அந்த கான்ட்ராக்ட்ல ரிமூவ் பண்ணாங்க. கான்ட்ராக்டை ரிமூவ் பண்ணது ஃபர்ஸ்ட் மூவ். செகண்ட் மூவ் வந்து பிளேயர்ஸ், நிறைய டெஸ்ட் விளையாடுற பிளேயர்ஸ்க்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்குறாங்க.
ஓகே.
அதெல்லாம் ஓகே ஒரு சைடு. பட் நம்ம இன்டர்வியூவில் வந்து நீங்கள் ஞாபகம் இருக்கா, ஸ்ரேயாஸ் ஐயர் இஷான் கிஷனை பற்றி நம்ம பேசணும் ஃபியூ வீக்ஸ் பேக்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் சொன்னேன் வந்து இவங்க ரெண்டு பேரும் பண்ணது கரெக்ட் தான், கான்ட்ராக்ட் விட்டு ரிமூவ் பண்ணது கரெக்ட் தான்.
ஓகே.
ஆனால் ஒரு நெருடல் இருக்கு அப்படின்னு சொன்னேன் நான்.
ஓகே.
அந்த நெருடல் தான் Kohli. ஞாபகம் இருக்கான்னு பாருங்க நீங்க.
ஓகே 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 என்ன?
ஏன்னா நான் என்ன சொன்னேன்னா, ஹர்திக் பாண்டியா மேட்டர் வந்து வேற, ஷமி மேட்டர் வேற. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இன்ஜர்ட்னு proved by N C A doctors.
Okay.
Okay, இந்த not ready yet அப்படின்ட்டு, especially Hardik Pandya and Shami. Okay, ஆனால் Kohli மேட்டர் அப்படின்னு நான் இழுத்தேன்.
Okay. Okay. ஓகே.
ஆனால் Kohli ரசிகர்களுக்கு நான் சொன்னது பிடிக்காது. ஏன்னா அவங்க Kohli உயிரே வச்சிருக்காங்க Kohli மேலே.
<laughs>
பட் Kohli பண்ணது வந்து கரெக்ட் இல்லைன்ட்டு அப்போ நான் ஃபீல் பண்ணேன்.
ஓகே.
ஏன்னா ஒரு ஏற்கனவே
பண்ணது சரியில்லைன்னா இன் சென்ஸ் என்னதுங்க சார்? இப்போ அவரு ரஞ்சி ஆடாததோ இல்ல இந்தியன் டீமுக்கு ஃப்ரீக்வெண்டா வராதோ?
ரஞ்சி ஆடாது இல்லை, ரஞ்சி ஆடாது இல்லை, ரஞ்சி ஆடாது இல்லை. ஏன்னா rohit sharma கூட ரஞ்சி ஆடல, Bumrah ஆடல, அதெல்லாம் இல்லை, அது இல்லை.
Okay. ஓகே.
நான் சொல்றது ஒரு ப்ராப்பர் ரீசன் இல்லாமல் அவர் வந்து பிரேக் எடுத்துட்டாரு ஒரு முக்கியமான சீரீஸ் டபிள்யூ.
Okay.
ஏன்னா டெஸ்ட் வந்து முன்ன மாதிரி ஜோக் கிடையாது. இப்போ you cannot take rest, you can take rest in international bilateral O D Is or இது.
Okay.
ஆனால் டெஸ்ட் ஏன்னா டபிள்யூடிசி சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் வருது, அந்த Points வந்து மிஸ் பண்ணக்கூடாது.
Okay.
அது மாதிரி so test is very very important. அதனால தான் எல்லாரும் உயிரை கொடுத்து விளையாடணும். ஸோ அந்த சமயத்தில் இவர் ரொம்ப அசால்ட்டாக ஒரு சீரீஸ் ஃபுல்லாக பிரேக் கொடுத்தார்.
Okay.
ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்னாரு, அப்புறம் மூணு மேட்ச்னார், நாலு மேட்ச்னார், அஞ்சு மேட்ச் வரல.
ஓகே. So அதுல BCCI அப்செட் ஆயிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அதுதான் நான் ஃபீல் பண்ணுறேன். நான் ஃபீல் பண்ணுறதுன்னா BCCI வந்து அதில் அப்செட் ஆகி தான் Kohli க்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கணும்ட்டு பண்ணுறாங்கன்னு தோணுது.
ஓகே. ஓகே சார். அது வந்து இப்போ நடந்தது. ஆனா நீங்க சொன்ன மாதிரியே ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே rohit sharmaவையும் Virat Kohliயும் டி டுவெண்ட்டில இருந்து ரிமூவ் பண்ணணும்ன்ற ஒரு ஒரு தாட்டை எப்படி சார் BCCI தொடர்ச்சியா நினைச்சுக்கிட்டே இருக்காங்க? ஏன்னா ரெண்டு பேருமே வெட்டரன் பிளேயர்ஸா இருக்காங்க, இன்னும் ஃபார்ம்லவும் இருக்காங்க.
இல்லை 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 ஆக்சுவலி டிசைடட். ஏன்னா ஹர்திக் பாண்டியா கேப்டனா போட்டு அந்த ஒரு சீரீஸ் வெளியே போய் விளையாட்டு வந்தார் ஹர்திக் பாண்டியா.
ஆமா.
ஓகே, அந்த வின்லாம் கூட பண்ணிட்டு வந்தார்.
ஓகே.
அப்போவே டிசைட் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி சீனியர் பிளேயர்ஸ்லாம் ரெஸ்ட் இது ரிமூவ் பண்ணிடணும் டி டுவெண்ட்டிலே விட்டுட்டு. ஆனால் இந்த ஹர்திக் பாண்டியா இன்ஜுரி ஆகிட்டு கேப்டன்சி விட்டு, அதுக்கப்புறம் கேஎல் ராகுல் இன்ஜர்டு, அப்புறம் சூரியகுமார் இன்ஜர்டு, அந்த மாதிரிலாம் வந்த உடனே இவன் என்ன பண்ணாங்க, rohit sharmaவே மறுபடியும் கண்டினியூ பண்ண சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா வேற யாரும் கேப்டன் இல்லை.
Okay.
And also T twenty World Cup வந்து அடிச்சாகணும் இந்த தடவை அப்படின்ட்டு அந்த இதில் வந்து rohit sharma கேப்டன்சி போட்டாங்க, which is a correct decision. அப்போ வந்து Kohli இன்க்ளூட் பண்ணாங்க அவங்க.
ஓகே.
Kohli and rohit sharma ரெண்டு பேரும் இன்க்ளூட் பண்ணாங்க BCCI.
ஆமா.
அவர் ரெண்டு பேரும் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் வந்து இந்த because of the break taken by Kohli, அதில் வந்து BCCI அப்செட் ஆயிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay. ஓகே. இது எல்லாமே ரூமர்ஸா தான் இருக்கு.
ஓகே, ஆனால் யாரும் வெளியே இல்லை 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 இது கன்ஃபர்ம்டு நியூஸ் தான் இது நான் சொல்றது.
இன்னும் தகவல்கள் வரல. ஆ.
ஏன்னா உள்ளுக்குள்ள டெஃபினட்டா எரிச்சல் எரிஞ்சிட்டு இருக்காங்க, வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க.
ஓகே. Okay.
அதெல்லாம் நம்மளே அசியூம் பண்ணிக்க வேண்டியதான்.
Okay. Okay, okay. So இப்போ இது வந்து இவருக்கு மட்டும் இருக்குமா, இல்ல அடுத்து இது rohit sharmaக்கும் நீளுமா, அந்த மாதிரி எப்படி அப்டேட்ஸ் இருக்கும் சார் இந்த விஷயம்?
இல்லையே, rohit sharma கூட்டு விளையாட சொன்னு விளையாடுறாரு, அவர் பிரேக்கே எடுக்கலையே.
Okay. ஓகே.
சி They B C C I is expecting players to be loyal to country like Ravichandran Ashwin.
Okay okay
அதான் ஸ்பெசிஃபிக்காக சொன்னார் பார் டிராவிட். பெஸ்ட் திங் இந்த சீரீஸ் என்னன்னாக்கா, எஸ் ஜெய்ஸ்வால் இது ஜூரல் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அஸ்வின் திரும்பி வந்தா பாருங்க, அதுதான் கிரேட்டஸ்ட் திங் அப்படின்னாரு.
ஓகே.
அதாவது ஒரு நாள் போயிட்டு மதுரை பார்த்துட்டு ஓடி வந்து மறுநாள் வந்து மேட்ச் விளையாண்டா பாருங்க, வந்து ஒரு விக்கெட் எடுத்தா பாருங்க, அதுதான் அந்த மாதிரி இருக்கணும்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க பிளேயர்ஸ்.
அது மாதிரி. ஓகே
ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் அண்ட் இஷான் கிஷன் வந்து அந்த மாதிரி இல்லை. BCCI யை வந்து ஏமாத்தி விளையாண்டாங்க அவங்க உட்காந்து.
ஓகே சார், இப்போ நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க இது ரூமரா இருக்கு, பட் ஆனா நெருப்பு இல்லாம புகையாதுன்னு.
அப்ப
இந்த மாதிரி ஒவ்வொரு மேட்டரப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நியூஸை லீக் பண்றது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்றத ஒரு ஃபார்மட்டாவே வச்சிருக்காங்களோ sir?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. அவங்க வந்து டிஸ்கஷன் பண்ணும்போதே நியூஸ் லீக் ஆயிடுது.
Okay
C BCCI வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் உட்காந்து, ஏன்னா அதில் ரெண்டு மூணு எதிர்கட்சி இருப்பாங்க, எட்டப்பர்கள் இருப்பாங்க,
okay okay
அவங்க வந்து நியூஸை லீக் பண்ணிடுவாங்க.
ஓகே
இப்போ Kohli க்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அங்கே BCCI ஜெனரல் கமிட்டியில்.
okay okay
so அவங்ககிட்ட நியூஸ் போயின்னா அந்த மாதிரி ஏதாவது நியூஸ் லீக் ஆகிடும். அது வெரி காமன்.
sir இப்போ ஓகே சார், இப்போ இப்படி ஒரு சினாரியோ வருதுன்னு வச்சுங்களேன் சார், அவரை டிரா பண்ற ஒரு முடிவுல இருக்காங்கன்றப்போ IPL இருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முன்னாடி, அவர் ஒரு திருப்பி ஒரு ஃபென்டாஸ்டிக் ஒரு நைன் ஹண்ட்ரட் அடிக்கிறாருன்னா
அது அது வந்து சிக். ஆனால் ஒன் திங், IPL ல வந்து IPL ல வந்து செம்ம ஃபார்ம்ல இருந்தாருனாக்க BCCI அந்த நியூஸ் வெளியே எடுக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க.
okay okay okay
இந்த காசிப் காசிப்பாகவே போயிடும். ஏன்னா நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போது அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க, அதை வச்சு அவர் யூஸ் பண்ணிப்பாங்க.
okay sir. So இப்போ
ஆனால் டெஃபினட்டா வந்து அவர் அவர் வந்து ஏன்னா இப்போ என்னன்னாக்கா BCCI க்கு இப்போ உள்ள ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இடமே இல்லாமல் இருக்கு. For example Rinku Singh, Kohli play Kohli இருந்தாக்கா ரிங்கு சிங் இருக்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு இப்போ.
okay ஓகே ஓகே
ஸோ இப்போ கேஎல் ராகுல் வேற உள்ள வரணும். அவரை வந்து இப்போ விக்கெட் கீப்பராக கொண்டு வர போகிறாங்க. அவர் விக்கெட் கீப்பராக இருந்தாக்கா அவரால் ஃபிட்னஸ் இருக்குமா, both wicket keeping and batting, அந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. டிராவிடை வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண சொல்லி ஓடிஐயில் இந்தியா விளாண்டாங்க கங்குலி பீரியட்ல. அந்த மாதிரி கேஎல் ராகுலை விக்கெட் கீப்பிங் பண்ணி பண்ண சொல்லலாம், அது ஒரு ஐடியா இருக்குது. அப்போ வந்து ஒரு ஸ்லாட் ஃப்ரீ ஆகும்.
ஓகே.
இப்போ சூரியகுமார் வேற, அவருக்கு வேற அகாமடேட் பண்ணணும்.
ஸோ இது மாதிரி இருக்கு.
அண்ட் ஆல்ரெடி இப்போ ரிஷப் Pant அது வேற. ஏன்னா அப்படி IPL ல ஃபிட் ஆகிட்டு ரிஷப் Pant வந்து IPL ல செம்மடி அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, டி டுவெண்ட்டி ஆட்டோமேட்டிக் அவருக்கு கொடுத்தாகணும்.
ஆமாம். ஓகே Okay sir.
ஆ நீ வந்து உனக்கு உடம்பு சரியில்லை வேணாம்னு சொல்ல முடியாது.
இப்போ என்னோட நெக்ஸ்ட் கொஸ்டினுமே நெக்ஸ்ட் டாபிக்குமே அதுவாக தான் இருந்துச்சு. Rishabh Pant all set to play I P L, B C C I announce அஃபிஷியலாகவே announce பண்ணிட்டாங்க. Is recovered from injury எல்லாமே பண்ணிட்டாரு. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா IPL இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
அது வந்து ரெண்டு நாள் முன்னாடி ரிஷப் Pant நேம் not இன்க்ளூடட்னு வந்தது நியூஸ்.
Okay sir.
சரி, நான் நினச்சேன் ஓகே இன்னும் அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்கல அப்படின்னு. அப்புறம் பார்த்தா யாரோ ஏதோ சொல்லி இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க ஓகேன்னு சொல்லிட்டு.
Okay
இதுதான் பி BCCI ல வந்து அவங்க அரை உரையா நியூஸ் கொடுக்குது, அரை உரையா டெசிஷன் எடுக்குது. அந்த மாதிரி அப்போ முதல்ல நியூஸ் கொடுத்துருக்க வேணாம், வெயிட் பண்ணி இதை கொடுத்துருக்கலாம் டாக்டர்கிட்ட.
okay okay
so இப்போ ஃபிட்டாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் டி டுவெண்ட்டிக்கு கீப்பிங்க்கு போதும் அவர் ஃபிட்னஸ்.
Okay okay
ஏன்னா இருபது ஓவர் நூற்றி இருபது பால், அது கூட நாலஞ்சு ஓவர் தான் ஸ்பின்னர்ஸ் போடுவாங்க, மொத்தம் எல்லாம் பின்னாடி நின்று இது பண்ணலாம். So that is not a big issue.
okay
So our IPL ல ஃபார்மில் இருந்தாருன்னா டெஃபினட்டாக வேர்ல்டு கப்பில் அவர் எடுப்பாங்க.
okay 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 sir.
ஆமாம், ஆனால் பாவம் ஜிட்டேஷ் இவர் நம்பி உள்ளே வந்திருக்காரு, அவருக்கு இடம் இல்லை.
Okay.
Jurel இருக்காரு, அவருக்கு இடம் இல்லை. ஆமாம், இந்த மாதிரி இருக்கு சுச்சுவேஷன், இந்த மாதிரி இருக்குது. அதனால தான் இப்போ வந்து நீங்கள் ஏதாவது வாலாட்டினாக்கா ஒட்டை நெருக்கிடுறாங்க BCCI.
நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்றது அவங்களுக்கு வசதியா இருக்கு அப்படின்றீங்க.
அதனால தான் அதனால தான் சப்போஸ் ஆள் இல்லைன்னாக்கா அப்படியே நம்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய தடவை நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே
சில பேர் கண்டிஷன் வச்சா கூட ஓகேன்னு சொல்லி சரண்டர் ஆகிடுவாங்க BCCI. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு பாஸ்ட்ல.
ஓகே
பட் இப்போ வந்து அந்த பேச்சே கிடையாது.
ஓகே.
நிறையா பிளேயர்ஸ் இருக்காங்க டெஃபினட்டாக.
நான் ஒரு டவுட்டாவே கேட்குறேன் சார். இப்போ ரிஷப் Pant வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஃபார்ம்ல இருந்தார், ஒரு பிரைம் பீக்ல இருந்தார் ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி. ஸோ இப்போ ஒரு பெரிய கேப் இருக்கு. இப்படி இருக்கும்போது திருப்பி பிளேயர்ஸ் வந்து அதே ஃபார்மை அப்படியே கண்டினியூ பண்ண முடியுமா, இல்லை சிக்கல்கள் இருக்குமா? நீங்க நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
சார், ரிஷப் Pant வந்து பேட்டிங்கும் ஆடிடுவார், T twenty cap wicket keeping பண்ணிடுவார்.
Okay okay
ஆனால் ஓடிஐ அண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண முடியாது அவரால்.
okay sir.
Okay, அது டெஸ்ட்டு டெஃபினட்டாக முடியாது. ஓடிஐ கூட மேனேஜ் பண்ணால் டெஸ்ட்டு ரொம்ப டெஃபினட்டாக முடியாது. அதுக்கு ஃபிட்னஸ் நிறையா வேணும்.
Okay sir.
ஏன்னா அஞ்சு நாள் உட்காந்து எழுந்துக்கணும், அது சாதாரண விஷயம் இல்லை.
Okay sir. அவரோட விக்கெட் கீப்பிங்ன்றதை தாண்டி அந்த பேட்டிங் ஃப்ளோ சார், அந்த ஒரு அவரோட அக்ரெசிவ், அது அந்த அந்த மாதிரி எல்லாம் திருப்பி வந்துருமா, வந்துட முடியுமா, கொண்டு வந்துட முடியுமா சார்?
அதுதான் மெ மெயின் திங். அவர் கொண்டு வரலாம். ஏன்னாக்கா இன்னொரு ப்ராக்டிஸ் டெய்லி ஹார்ட் ஒர்க் பண்ணாக்க வந்துடும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே
ஆனால் அவரை மாதிரி ஆடுறதுக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க சார் இங்கே இந்தியாவில். எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, அவர் அதிரடி ஆட்டம் ஆடுறாரு.
ஓகே okay sir.
Rinku Singh பிரமாதம் ஆடிட்டு இருக்காரு, பேச்சே கிடையாது. ஸோ அதனால வந்து சூரியகுமார் இருக்கார், அவர் அதுக்கு மேல இப்போ.
Okay
ஆமாம், இப்போ எல்லாம் வந்து IPL விளாட வேணான்னு இருக்காங்க சில பேர்.
okay
நான் யார் சொல்றேன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
Okay okay sir. அவங்க அப்படி
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற மனக்கசப்பில் IPL எப்படியா இன்ஜரி ஆக்ஷன் பண்ணாலும் பண்ணிடுவாங்க.
ஓகே, புரியுது சார். ஓகே, அதுதான் என்னோட அடுத்த இதுக்கும் கரெக்டாக லீட் ஆயிடுச்சுங்க சார். இப்போ இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. IPL ல நிறைய டீம் வந்து ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய போயிட்டு இருக்கு. மும்பை கேம்ப்ல வந்து இன்னும் வந்து ஒன்றும் பெரிய லெவல்ல எந்த வீடியோஸோ இல்லை நியூஸோ எதுவுமே வராம இருக்கு. அங்கிருந்து எதுவும் சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
பெரிய இந்த நியூஸ் விடுங்க, Kohli நியூஸ்க்கு முன்னாடி ஒரு பெரிய நியூஸ் ஓடிட்டு இருக்கு. என்னடாக்கா rohit sharma CSK விளையாடுற மாதிரி
ஆமா ஆமா, அம்பத்தி ராயுடு ஆரம்பிச்சு விட்டாரு அந்த ஒரு விஷயத்த.
என்ன ஆரம்பிச்சு விட்டாரு. ஆமா, ஆனா நான் வந்து அது இருக்காதுன்னு சொல்றேன். என்னக்கா ரிலையன்ஸ் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க.
Okay okay okay
நம்ம மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க. ஸோ ஏதாவது சமாதானப்படுத்திடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, பட் இந்த வருஷம் இல்லைன்னா கூட அடுத்த வருஷம் அவர் மூவ் பண்ண சான்ஸ் இருக்கு.
ஓகே.
ஏன்னா rohit sharma வந்து ஹர்திக் பாண்டியா கீழே விளையாடுறதுங்கிறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு
கண்டிப்பா.
ஓகே.
ஏன்னா இவர் வளர்த்த குழந்தை இவர்.
ஓகே.
அதனால வந்து டெஃபினட்டாக வந்து இந்த வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடினா கூட அடுத்த வருஷம் விளையாட மாட்டார். இந்த வருஷம் ரெண்டு மூணு பேர் வந்து இன்னும் ஃபிட்னஸ் இல்லைன்னு சொல்லிட்டு IPL விளையாடாம கூட இருப்பாங்க மும்பைக்கு.
Okay okay. Suryakumar Yadav, Bumrah மாதிரி பிளேயர்ஸ் எல்லாமே ரொம்ப சீனியர் பிளேயர்ஸ், ரொம்ப நாளா அங்க இருந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா
ஸோ அவங்க
கரெக்ட். ஏன்னா அவங்களுக்கு வந்து கேப்டன்சி கொடு ரொம்ப கரெக்ட்.
ஆமா.
கே கேப்டன்சி கொடுக்குறேன்னு கடுப்பில் இருக்காங்க அவங்க.
ஓகே.
ஏன்னா ட்விட்டர்லேயே சரியா பதில் பேசலை அவங்க.
Okay okay.
And Rohit Sharma wife வேற கண்ணாபுரான்னு ஆன்சர் பண்ணியிருக்காங்க.
தொடர்ச்சியா
அதுலேயே அதுலேயே வந்து தெரியுது டிஸ்பிளஷர் இருக்குன்னு.
ஓகே. ஸோ மும்பை
ஸோ டீமுக்குள்ள பயங்கர ரிஃப்ட் இருக்குன்னு தெரியுது.
கண்டிப்பா சார். மும்பை வந்து இந்த சீசன்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க, அவங்களோட டேபிள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூம் எப்படி இருக்க போகுது, அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்க போகுதுன்றதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும்
<laughs> ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து I can imagine எல்லாரும் செவுத்தை பார்த்து உட்காந்துருப்பாங்க.
<laughs> ஓகே.
<laughs>
சரிங்க சார். இந்த விஷயங்கள்லாம் எப்படி போகுது, அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் என்ன வருது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம தொடர்ச்சியா சந்திப்போம் sir. Thank you sir. Thank you so much sir.
கண்டிப்பா கண்டிப்பா எக்ஸைட்டிங்கா இருக்கு ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இந்த ட்ரேடிங் ஒன்றும் முடியல, அது இன்னொரு பத்து நாள் ட்ரேடிங் இருக்கும்.
ஆமா ஆமா. Okay.
ஏன்னா ட்ரேடிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து யார் யார் எங்கெங்கே போகிறாங்கன்னு தெரியல ஒன்றும்.
ஓகே.
அதனால் அது வந்துனாக்கா டீமோட பேலன்ஸே கொலாப்ஸ் ஆகிடும். நம்ம வந்து இப்போ டீம் டிஸ்கஷன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து அவங்க ட்ரேடிங் பண்ணி பிளேயர்ஸை மாற்றிட்டாக்க நம்ம பைத்தியக்காரன் ஆகிடும்.
Okay. Okay okay sir. So அந்த விஷயத்துக்காகவும்
அதனால் அதை வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம டீம் டிஸ்கஷன் பண்ணலாம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா sir. Thank you sir. Thank you so much sir. Thank you sir.
Thank you thank you very much.